போய் நிம்மதியை ஒழுங்கா தொழு திருப்பி தொழ ஆரம்பிச்சிடும் போ அப்படிங்கிறது ஒரு ஸ்டூடெண்ட் அனுப்புற மாதிரி அனுப்பிட்டாங்க அந்த மனிதர் வந்து என்ன செஞ்சாரு ராகத்தா அமைதி அவ உட்காந்து வெளியில வெளியில் வந்தோடனே உங்களுக்கு உறுத்து அவர் காதை திருவிட்டமே எப்படி யோசிக்கிறாங்க சரி சொல்லி இப்படி போய் காதை திருவி விட்டோமே ஒரு ஜனாதிபதி காதை திருவியதற்கு யோசிக்கிறார்கள் அங்க வந்த உடனே சொன்னாங்க இல்லப்பா நான் உனக்கு காதை திருவிட்டேன் எனக்கு பெரிய யோசனையா இருக்குது

ஏன்பா அப்படி ரெண்டாவது முதல்ல தொழுது அல்லாவுக்கு ரெண்டாவது தொழுது உங்களுக்கு வாப்பாக்கு பயந்து தொழிலுற இருக்கு இல்ல அப்ப தொழுகையில் கூடுதல் குறைவு அமைதி வேகம் என்றெல்லாம் அது இரண்டாவது விஷயம் பரிசுத்த எண்ணத்தோடு இறைவனை நினைத்து வணங்குதல் என்பது இருக்கிறது அது பாக்கியமானது